அனைவருக்கும் வணக்கம். நாம தினமும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எவ்வாறு பயன்படுகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் எளிய முறையில நாம பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி மருத்துவம், அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய எந்த உணவுப் பொருளை வைத்து பார்க்க போகிறோம் என்றால், தனியா என்று சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை. இன்றைக்கு இந்த கொத்தமல்லி விதையை வைத்து ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய தேநீர் எந்த குறைபாட்டிற்கு ஒரு நல்ல பலனை தரப்போகிறது என்று பார்த்தோம்னா, URIC ACID. இப்போ ரத்தத்தில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட்டினுடைய அளவை குறைப்பதற்கும், அந்த URIC ACID deposit ஆச்சுன்னா வரக்கூடிய அந்த வலி உணர்வுகளை போக்குவதற்கும் இன்றைக்கு இந்த கொத்தமல்லி விதையை வைத்து ஒரு தேநீர் தயாரித்து நாம் பயன்படுத்தி பார்க்கலாம். அப்போ உடம்புல ரத்தத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டை குறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய தேநீர் கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீர். அப்ப இன்னைக்கு அந்த தேநீருடைய பெயர் என்ன? கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீர். சரி, இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பு, 200 மில்லி தண்ணீர். இந்த 3 பொருட்களை வைத்து தான் இன்றைக்கு நாம தேநீர் தயாரிக்க போகிறோம். இப்ப ஒரு பாத்திரத்தை எடுத்து 200 மில்லி தண்ணீரை ஊற்றி அடுப்பில் வைத்து கொத்தமல்லி விதையையும் பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பையும் அந்த தண்ணீர்ல போட்டு குறைந்தபட்சம் 5 முதல் 7 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். 7 நிமிடங்கள் நன்றாக கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து வடிகட்டி அதை மிதமான சூட்டில் ஆற வைத்து குடிக்க வேண்டும். இதுதான் கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீர். சரி, இந்த தேநீரை எப்பொழுது குடிக்க வேண்டும், எத்தனை வேளை குடிக்க வேண்டும்?
குறிப்பா இந்த கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீர் காலை மற்றும் மாலை என 2 வேளையும் குடிக்க வேண்டும். காலை வேளையில வெறும் வயிற்றிலையும், மாலை 5 மணிக்கு ஒரு வேளையும், ஒரு நாளைக்கு 2 வேளையும் குடித்து கொண்டு வரலாம். சரி, இந்த தேநீர் யாருக்கு மிக பயனுள்ளதாக இருக்க போகிறதுன்னா, ரத்தத்துல அதிகப்படியான யூரிக் ஆசிட்டினுடைய லெவல் யாருக்கெல்லாம் மிகையாக இருக்கிறதோ, அந்த இரத்த மிகையாக இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டினுடைய அளவை குறைப்பதற்கு இந்த தேநீரை பயன்படுத்தலாம். இதை தாண்டி அந்த யூரிக் ஆசிட்டினால் வரக்கூடிய வலி உணர்வுகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர் இந்த கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீர். எப்படி அந்த யூரிக் ஆசிட்டுக்கு இது ஒரு நல்ல பலனை தருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொத்தமல்லி விதையும் பெருஞ்சீரகம் என்று சொல்லக்கூடிய சோம்பும் ஒரு டையூரிட்டிக்காக வேலை செஞ்சு அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் சிறுநீரகத்தின் வழியாக வெளியேற்றுவதற்குண்டான ஒரு ஆற்றலை கொடுத்து ரத்தத்தில் அந்த யூரிக் ஆசிட்டினுடைய லெவலை குறைக்க உதவுகிறது. அப்போ நீங்கள் யூரிக் ஆசிட்டுக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் எந்த மருத்துவத்திலையும் சிகிச்சை எடுத்து கொண்டிருந்தாலும் அதனோடு இந்த கொத்தமல்லி விதை பெருஞ்சீரக தேநீரை ஒரு நாளைக்கு 2 வேளை தொடர்ந்து குடித்துக்கிட்டு வாங்க. ஒரு 21 நாள் குடித்து பாருங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய முன்னேற்றத்தை பொறுத்து மருந்து மாத்திரைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைத்து கொள்ளலாம். ஏனென்றால் இந்த தேநீரினால் எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. அப்போ இன்றைக்கு அற்புதமான ஒரு தேநீர் பார்த்தோமா? யூரிக் ஆசிட்டை குறைப்பதற்கு உதவக்கூடிய தேநீர். அப்போ இதை பயன்படுத்தி பாருங்க, பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு அஞ்சரை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல வேற ஒரு மருத்துவ குறிப்பு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.